ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பேரிச்சம்பழம் மரம். நான் நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், பேரிச்சம்பழம் காய்ச்சி கீழே கொட்டி கிடக்குன்னு. அது போன வருஷம் காய்ச்சது, கீழே கொட்டி கிடக்குது, யாரும் பறிக்காமல். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு நான் இப்போ காட்டுறேன், நீங்கள் வீடியோவில் வந்து பாருங்கள். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம் வீடியோவில். நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்னு சொன்னால பேரிச்சம்பழம் மரம் இதுதான். இப்போ பாருங்கள், பேரிச்சம்பழம் மரம் இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். எவ்வளோ சைஸில் இருக்குது பாருங்கள், எப்படி பூ பூத்துருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ தான் பூவே பூ பூத்துருக்கு பாருங்கள். தென்னை மரம் பூ மாதிரி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இன்னி இப்போ தான் பூ பூத்து இனிமேல் கா காய்ச்சி ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் தான் காய் வரும் பாருங்கள். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். தென்னை மரம் பூ மாதிரி ஃபுல்லாக பூ தான், தெரியுதா? இதுதான் மாப்பி யூடியூப் வீடியோ யூடியூப். சரி பாருங்க, எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். எல்லாம் கம்பெனி பசங்க சைக்கிளில் போயிட்டுருக்காங்க, எல்லாம் அதை கேட்குறாங்க என்னென்னு. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள். சின்ன மரம் தான் இந்த பாருங்கள். இதுதான் ஹைட்டே, இவ்வளோ தான் ஹைட்டே மரமே பாருங்கள். ஃபுல்லாக மரம் தான், ரோடு ஃபுல்லாக இருக்குது. இது இப்போ தான் பூ பூ இப்போ தான் பூ பூத்து இந்த இதில் தான் பூத்து காய கா காய்ச்சி பழுத்து கீழே கொட்டும். அப்படியே யாரும் பறிக்க மாட்டோம். நாங்கள் போயில வரல ஒன்று ரெண்டு பறிப்போம். இதெல்லாம் போன வருஷம் காய்ச்சது பாருங்கள், கீழே அப்படியே கிடக்கு பாருங்கள். மரம் இதில் கிடக்கா போன வருஷம் காய்ச்சது எல்லாம் காஞ்சி போயிட்டு மரமே இவ்வளோ தான் ஆயிட்டு. நம்ம நின்றுக்கிட்டே பறிக்கலாம். மரமே இவ்வளோ தான் ஆயிட்டு இங்கே சவுதியில் பாருங்கள், நின்றுக்கிட்டே பறிக்கலாம். இதெல்லாம் போன வருஷம் காய்ச்சது எல்லாம் காய்ச்சி முடிஞ்சு உதிர்ந்துருச்சு பாருங்கள். எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், காஞ்சிருச்சு எல்லாம். மரமே இவ்வளோ தான் ஆயிட்டு பார்த்தீங்களா, தெரியுதா? இதெல்லாம் காஞ்சி போயிட்டு யாரும் பறிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு பேரிச்சம்பழம். இங்கே சவுதி அரேபியாவில் இந்த அளவுக்கு சீப்பாக கிடைக்கும் பேரிச்சம்பழம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eswar_Karaikudi ன்னு இருக்கு நம்ம சேனலு. பாருங்கள், நான் சைக்கிளில் தூக்கிட்டு போயிட்டுருக்கிறேன். இதுதான் நம்மளுடைய இது ரோடு பாருங்கள், சவுதி அரேபியாவில் ரோடு எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, see you.